Hello friends, welcome to Bhava's cooking. இன்றைக்கி என்ன ரெசிபி செய்யலான்னு பார்த்துடலாமா? sundakaai உருளைக்கிழங்கு காரக்குழம்பு. தேவையான பொருட்கள்: 1 கப்பு sundakaai, 2 வெங்காயம், 3 பழுத்த தக்காளி, 1 டேபிள் ஸ்பூன் கடுகு வெந்தயம், 50 கிராம் புளி ஊற வச்சுக்கோங்க. 10லேருந்து 15 பல் பூண்டு உரித்து வச்சுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் கல் உப்பு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு அதில் 5 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க தாளிப்பு போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் 20 பல் பூண்டையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு கொஞ்சம் நிறையா ஆட் பண்ணிக்கோங்க, இந்த குழம்புக்கு தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அரை ஸ்பூன் கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, வெங்காயம் நல்லா ஈஸியாக வதங்கிறதுக்காக. வாரத்தில் 2 நாள் sundakaai ஆட் பண்ணிக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இரும்பு சத்து அதிகமாக இருக்குது, குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நறுக்கி வச்சுருக்க 3 நல்லா பழுத்த தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டே உருளைக்கிழங்கு காமிக்க மறந்துட்டேன். 2 உருளைக்கிழங்கு இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. சுண்டைக்காவை இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க. அப்போ தான் அது உள்ள உப்பு புளி காரம்லாம் அதில் ஏறும், நல்லா வெந்து வரும். இந்த மாதிரி நல்லா மசிஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க சுண்டைக்காயும் உருளைக்கிழங்கையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க. அதை sundakaai நல்லா வெந்து சுருங்கி வந்ததுக்கப்புறமா இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூளை சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்க புளி தண்ணியில் ஆட் பண்ணிக்கலாம். புளி தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறமா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உப்பு போட்டுட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு வேணும், எவ்வளோ திக்னஸில் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க வைங்க.
மேலே கருவேப்பிலையில தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.